கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. இயேசு கிறிஸ்து கலிலேயா முழுவதும் சுற்றி கடவுளின் நற்செய்தியை பறைசாற்றினார். எல்லா மக்களையும் சந்தித்தார். பேய்களை ஓட்டினார், நோய் நொடிகளை குணமாக்கினார், கடவுளின் இறையரசை அறிவித்தார். இவைகள் அனைத்தின் மத்தியிலும் தன்னை பலமாக்கிக் கொண்டே இருந்தார். தனிமையான ஒரு இடத்தில் கடவுளோடு தன்னை இணைத்து கொண்டு, அந்த இணைத்து கொள்கின்ற அந்த விஷயத்தில் மட்டும் அவர் எப்பொழுதும் சமரசம் செய்து கொள்ளவே இல்லை. காலையில், விடியற்காலையில் எழுந்து தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று ஜெபிக்கிறார். தன்னுடைய புது வாழ்க்கையினுடைய ரகசியமே தான் கடவுளோடு கொண்டிருக்கின்ற உறவில் அமைந்திருக்கிறது. அவர் தன்னுடைய புது வாழ்க்கையினுடைய அனைத்து பணிகளையும் தந்தையினுடைய அருளோடும் ஆலோசனையோடும் வழிகாட்டுதலோடும் செய்கிறார். இதுதான் ஒரு இறை தூதனுடைய, இறை பணியாளனுடைய வாழ்வு முறை. கடவுளுடைய வார்த்தையை மக்களுக்கு சொல்லுவதும் அது சம்பந்தமான வேலைகளை இடைவிடாது செய்வதும், அதே சமயத்தில் இந்த வேலைகளை செய்வதற்கு ஒருவருக்கு அளவிட முடியாத சக்தி வேண்டும் என்பதற்காக ஆண்டவரின் பீடத்தருகில் அவர் அமர வேண்டும். ஆண்டவரின் பிரசன்னத்தில் அவர் அமர வேண்டும். ஆண்டவரின் பிரசன்னத்தில் அமராமல் ஒருவர் இந்த வேலைகளை எல்லாம் செய்வாரெனால் அந்த வேலைகளில் அழுத்தமும் ஆழமும் அதற்கான தேவையான நல்ல விளைவுகளும் இல்லாமல் போய்விடும். அது வெறுமனே காற்றில் தூவப்பட்ட பதிரை போல மாறி போய்விடும். எனவே பல நேரங்களில் நமக்கு நேரமில்லை என்றும், நேரம் கடந்து போய்விட்டது என்றும், ஜெபிப்பதற்கு நேரமில்லை என்றும், இயேசுவோடு இருப்பதற்கு நேரமில்லை என்றும் எதையாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு ஜெபத்தை தட்டி கழிப்பது நம்முடைய வழக்கமாகும்.
ஜெபம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை, ஜெபம் இல்லாமல் இறைப்பணி இல்லை, ஜெபம் இல்லாமல் குறிப்பாக கிறிஸ்துவ வாழ்வில் அர்த்தமில்லை என்ற உண்மையை இன்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அவரை போற்றி புகழ்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த நல்ல நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்களை நீர் படைத்து பராமரித்திருக்கிறீர். உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. எங்களை நீர் அன்பு செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. உம் தெய்வீக சக்தியை தொடர்ந்து தருவதற்காக நன்றி. என்று உம்முடைய பிள்ளைகளாய் நாங்கள் வாழ வரம் தாரும். சீமோனுடைய வீட்டிற்கு சென்ற நீர் எப்பொழுதும் எல்லா மக்களையும் சந்தித்த பிறகு இறைவனோடு உறவு கொள்ள நீர் எதையும் யோசிக்கவில்லை. அப்பேற்பட்ட உறவில் நாங்களும் வளர்ந்து உம் அருகில் வந்து நிற்க வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.